தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் எயிட்டின் தொகுப்புகளை பார்க்கலாம். அதானி மட்டுமல்ல, நாட்டில் நிலவும் பிரச்சனைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவது எதிர்க்கட்சிகளின் கடமை என திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், அதானி விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பப்படுமா என்ற கேள்விக்கு இவ்வாறு பதிலளித்தார்.
நிச்சயமாக அங்கு கூட்டத்தொடரிலே இந்த நாட்டில் முக்கியமாக பேசப்படக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எழுப்புவது எதிர்க்கட்சிகளுடைய கடமை. என்னென்ன பிரச்சனைகள் அங்கே எழுப்பப்படும் என்பது முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின்படி அங்கு இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளையும் கலந்து பேசித்தான் முடிவெடுக்கும்.
செங்கல்பட்டு மாவட்டம் அருங்கால் கிராமத்திற்குள் புகுந்த முதலையை நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் வனத்துறையினர் உயிருடன் பிடித்தனர். நெடுங்குன்றம், அருங்கால் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளில் அதிக அளவிலான முதலைகள் காணப்படுகின்றன. பெருங்களத்தூர், கொளப்பாக்கம் போன்ற பகுதிகளிலும் அடிக்கடி முதலைகள் தென்படுகின்றன. இந்நிலையில் அருங்கால் கிராமத்தில் நுழைந்த முதலை ஒன்று பிடிபட்டது. இதனிடையே திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அமராவதி ஆற்றில் உள்ள தண்ணீர் தொட்டியில் முதலை படுத்து உறங்கியது. இதனை பார்த்து அச்சமடைந்த மக்கள் முதலையை உடனடியாக பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை சாலை கிராமத்தில் உள்ள நடிகை சீதா வீட்டிலிருந்து இரண்டரை சவரன் நகை திருடப்பட்டதாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நடிகை சீதாவின் உறவினர் கல்பனா இரண்டரை சவரன் கம்மலை கழற்றி படுக்கை அறையில் உள்ள சோஃபாவில் வைத்துள்ளார். தூங்கச் சென்ற அவர் மறுநாள் காலை வந்து பார்த்தபோது நகையை காணவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் தனது வீட்டில் பணியாற்றும் சௌந்தரி, சந்தியா ஆகியோர் மீது சந்தேகம் இருப்பதாக நடிகை சீதா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே சபரிமலை பக்தர்களின் கார் விபத்திற்குள்ளானதில் எட்டு வயது சிறுவன் உயிரிழந்தார். சேலம் மாவட்டம் ஓமலூரைச் சேர்ந்த மஞ்சுநாதன் தனது எட்டு வயது மகன் சித்தார்த் மற்றும் உறவினர்களுடன் காரில் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்றுவிட்டு ஊர் திரும்பினார். திண்டுக்கல் குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்த கார் விபத்திற்குள்ளானது. இதில் சிறுவன் சித்தார்த் உயிரிழந்தார். மஞ்சுநாதன் உட்பட நான்கு பேர் காயமடைந்தனர்.
கேரளாவில் சபரிமலை ஐயப்பன் சீசன் தொடங்கியதால் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சந்தையில் நேந்திரன் வாழை விலை அதிகரித்துள்ளது. மேட்டுப்பாளையம் அன்னூர் மெயின் ரோடு காரமடை நால் ரோடு பிரிவில் உள்ள ஏல மையத்திற்கு மூன்றாயிரத்து ஐநூறு வாழைத்தார்கள் விற்பனைக்கு கொண்டுவரப்பட்டன. வழக்கத்தை விட குறைவான வாழைத்தார்கள் கொண்டுவரப்பட்டதால் விலை சற்று அதிகரித்தது. ஒரு கிலோ கதலி இருபத்தைந்திலிருந்து இருபத்தெட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ நேந்திரன் முப்பத்தைந்து ரூபாயிலிருந்து முப்பத்தெட்டு வரையும் அதிகரித்து ஏலம் போனது. இதேபோல் ஒரு தார் பூவன் பழம் இருநூறிலிருந்து முன்னூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்ந்து ஏலம் எடுக்கப்பட்டது. செவ்வாழை, ரஸ்தாளி, தேன்வாழை உள்ளிட்ட பழங்களின் விலையும் அதிகரித்து காணப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ள இரண்டு ரயில் நிலையங்களில் விரைவு மின்சார ரயில் நிற்காமல் சென்றதால் பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். அரக்கோணத்திலிருந்து காலை ஆறு நாற்பது மணிக்கு சென்னை புறப்பட்ட விரைவு மின்சார ரயில் வழக்கமாக நிறுத்தப்படும் புளியமங்கலம் மற்றும் மோசூர் ரயில் நிலையங்களில் நிறுத்தப்படவில்லை. இதனால் அங்கு ரயிலுக்காக காத்திருந்த பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட ரயில் ஓட்டுநரிடம் கேட்டபோது விரைவு மின்சார ரயில் என்பதால் திருவாலங்காடுதான் முதல் ஸ்டேஷன் என நினைத்ததாகவும் அதே நேரத்தில் பச்சை சிக்னலும் இருந்ததால் ரயிலை ஓட்டிச் சென்றதாகவும் பதிலளித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பொதுப்பணித்துறை வேளாண் துறை அதிகாரிகளுடன் சேர்ந்து வடிகால் வாய்க்காலில் மண்டியிருந்த ஆகாய தாமரைகளை விவசாயிகள் அகற்றினர். எழிலூர், நேமம், இளநகர் உள்ளிட்ட கிராமங்களில் எழுநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் சம்பா நெல் பயிர் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. நான்கு நாட்களாக பெய்யும் கனமழையால் இந்த வயல்களில் தண்ணீர் தேங்கும் நிலை உள்ளது. இதே நேரத்தில் எழிலூர் பகுதியில் உள்ள நேமத்தான் வடிகால் வாய்க்காலில் ஆகாய தாமரை மண்டியிருந்தது. இதனையடுத்து அப்பகுதி விவசாயிகள் வேளாண் துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் இணைந்து நான்கு கிலோமீட்டர் தூரம் உள்ள வடிகால் வாய்க்கால்களிலிருந்து ஆகாய தாமரைகளை அகற்றினர்.